வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம யாரை நம்பி வாழணும் அப்படின்னு என்னைக்குமே யோசிக்காதீங்க. நம்ம யாரையுமே நம்பாம எப்படி வாழணும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. தன்னம்பிக்கையோட சுயமரியாதையோட கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க அப்பதான் சரியா வாழ முடியுங்க. இங்க ஒரு சிலரோட வாழ்க்கையில அங்க என்ன நடந்தாலும் ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. எந்த நிகழ்வுகளையுமே ரொம்ப யதார்த்தமா கடந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்கள எந்த ஒரு விஷயமுமே பாதிக்கவே பாதிக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்னைக்குமே அடுத்தவங்களோட வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கறத ஆராய்ச்சி பண்ணவே மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்மளோட வாழ்க்கையில நமக்கு பிரச்சனை வராம நாம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா என்னைக்குமே அடுத்தவங்களோட வாழ்க்கையில என்ன நடக்குது, என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு யோசிக்காம அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காம இருந்தாலே போதுங்க, நம்மளோட வாழ்க்கை சிறப்பா நிம்மதியா சந்தோஷமா போகுங்க. ஒருத்தர் மேல நம்ம வச்சிருக்க நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது கண்ணாடி மாதிரி. ஒரு தடவை உடைஞ்சு போச்சுன்னா மறுபடியும் நீங்க எத்தனை தடவை எடுத்து ஒட்டுனீங்கனாலும் அது சரியான முறையில ஒட்டவே ஒட்டாது அப்படிங்கிறது தான் உண்மைங்க. யார் ஒருத்தர் தன்னோட பிள்ளைகளை ஒழுக்கமாவும் சரியான முறையிலையும் வளர்க்கலையோ கட்டாயமா அந்த பெத்தவங்க கடைசி காலத்துல கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பிள்ளைங்களை வளர்க்கும் போது குழந்தையில இருந்தே சொல்லி சொல்லி வளர்த்து விடுங்க. சோ ஒழுக்கமா வளர்த்து விடுங்க. பிள்ளைங்களை வந்து சொல்ற பேச்சை கேட்கிற மாதிரி வளர்த்து விடுங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். இது வந்து பெத்தவங்களுக்கான ஒரு தகவலுங்க. அதே மாதிரி என்னைக்குமே பேசிட்டு யோசிக்கிறத விட யோசிச்சுட்டு பேசுங்க. ஏன்னா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அத்தனை தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் சரியான முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க யோசிச்சு பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் தாங்க. ஒருத்தரை புடிச்சிருக்கு அப்படின்னா அந்த குறைகள் குறைவாதான் தெரியும், நிறைகள் என்னைக்குமே அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து நிறைய தெரியும். சோ அந்த இடத்துல நிறைகள் வந்து கம்மியா இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு நிறைவா தெரியும். ஆனா ஒருத்தவங்களை நமக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த குறைகள் கூட நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், அந்த நிறைகள் கூட குறையா இருக்கிற மாதிரி தெரியுங்க. இதுதான் வாழ்க்கை. சோ புடிச்சா ஒரு மாதிரி, பிடிக்கலன்னா ஒரு மாதிரி, மனுஷங்களோட தன்மை இதுதாங்க. அதே மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நாடக மேடை தான். இங்க அதுல எல்லாருக்குமே ஒரு ஒரு வேஷம். ஒரு சிலர் நல்லவங்களா, இன்னும் பலர் நல்லவங்க மாதிரி. சோ இதுதான் ஒவ்வொரு மனுஷங்களுடைய வாழ்க்கையில அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிற வேஷம் அப்படிங்கிறதுங்க. இங்க நடந்ததை நினைச்சு என்னைக்குமே நம்ம அழுதுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது சரியான வாழ்க்கையே கிடையாது. யாரு நம்மள அழ வச்சாங்களோ அவங்க முன்னால சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே நம்ம வாழ்ந்து காட்டுறோம் பாத்தீங்களா, இதுதான் சரியான வாழ்க்கை அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இங்க பணத்தை சிக்கனப்படுத்திட்டோம் அப்படின்னா வாழ்க்கை இனிமையா சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி வார்த்தைகளை சிக்கனப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உறவுகள் என்னைக்குமே இனிமையா சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.